வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் இருபத்தேழாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே ஐநா அமர்வுகள் ஆரம்பிக்கின்ற போது அவர்களுடைய பேச்சுக்கள் ஒருவாறு இருக்கும். பின்னர் அவை மீண்டும் பழைய குருடி கதவை துறவடி என்பது போல அவர்களுடைய செயற்பாடுகள் பழையது போலவே இருக்கும். இந்த நிலையிலே மீண்டும் இப்பொழுது அமைந்திருக்கின்ற புதிய அரசாங்கம், அனைத்து இன மக்களினுடைய ஆதரவோடும் அமையப்பெற்ற புதிய அரசாங்கம் உள்ளக பொறிமுறையை நாம் வலுப்படுத்துவோம் என தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த உள்ளக பொறிமுறை பேச்சில் இல்லாமல் செயலில் காட்டப்படுமா, அல்லது உள்ளக பொறிமுறை ஊடாக பாரிய குற்றங்கள் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் அவற்றை வெளியக பொறிமுறைக்கு கொண்டு செல்லுமா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த நிலையில் உண்மை நல்லிணக்க ஆணைக்குழு ஊடாக அரசு குற்றவியல் விசாரணையை மூடி மறைக்க பிரயத்தனம் என சொல்லியிருக்கிறார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். எனவே அது சார்ந்த செய்திகளையும் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல இரட்டை நிலைப்பாட்டிலே மனித உரிமைகள் ஆணையகம் என முன்னாள் ஜனாதிபதி, குறிப்பாக மக்களால் தெரிவு செய்யப்படாமல் அரசினுடைய இக்கட்டான சூழ்நிலையிலே ஜனாதிபதியானவர் என சொல்லப்படுகின்ற அல்லது விமர்சிக்கப்படுகின்ற ranilwickramasinge அவர்கள் இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். அதே போல இப்பொழுது சங்கு சின்னம் தொடர்பான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. கடந்த காலங்களிலே ஒரு தரப்பினரை அல்லது ஒருவரை வெற்றியடைய செய்வதற்காக சங்கு சின்னம் உருவாக்கப்பட்டதா என்கின்ற விமர்சனங்கள் இன்று வரை ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த நிலையிலே மீண்டும் சங்கு கூட்டணி அமைகிறது. இந்த சங்கு கூட்டணி தொடர்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து மீண்டும் வலுப்பெற்று அது விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது. அதாவது சங்கு சின்னமானது அந்த சங்கு சின்னத்தில் இபிடிபியும் இணையலாம் என்கின்ற அழைப்பை அவர் வைத்திருக்கிறார். எனவே இந்த விடயம் இப்பொழுது கடுமையாக விமர்சிக்கப்படுகிறது. அதே நேரத்திலே பல விடயங்கள் பேசப்படுகின்றன. சங்கு சின்னத்திலிருந்து மான் அணி தனி வழியில் செல்லுமா என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு கேள்வியாக கேட்கப்பட்டிருக்கிறது. அதே போல செல்வம் அடைக்கலநாதன் அண்மையிலே பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் அண்மையிலே ப பட்ஜெட்டுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார். எனவே இந்த சங்கு சின்னத்தில் அவர் இப்பொழுது வரப்போகிறார், அதாவது அந்த கூட்டணியில் அவர் டெலோ இருக்க போகிறது என்றால் இந்த பட்ஜெட் ஆதரிப்பானது, செல்வம் அவர்களுடைய பட்ஜெட் ஆதரிப்பானது இந்த சங்கு சின்னத்தினுடைய முடிவா என்கின்ற கோணத்திலும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. எனவே இந்த நிலையில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய முடிவு சங்கு சின்னத்தின் முடிவு அல்ல என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஆரம்பத்திலேயே அதிகளவான கூட்டணிகளோடு உள்ளூராட்சி தேர்தலிலே போட்டியிடுவதன் நோக்கம் என்ன என்பதும் விமர்சனத்துக்குள்ளான விடயம். சரி, அங்கே கூட்டணி உருவாக்கப்படுகிறது, பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவது ஒருவருக்கு சா வெற்றியை கொடுப்பதற்காகவா என்கின்ற கேள்விகள் எழுந்திருக்கின்ற போது இப்பொழுது இந்த பொது கூட்டமைப்பானது ஒரு கட்சியை வெற்றியடைய வைப்பதற்கான ஒரு கூட்டமா அல்லது தமிழ் மக்கள் ஒரு கட்சியை தெரிவு செய்வதற்கான ஒரு ஆரம்ப ஏற்பாடாக இது இருக்கிறதா, உள்ளுக்குள்ளே பல திட்டங்கள் போடப்பட்டிருக்கிறதா என்பது விமர்சனங்களாகவே இன்று வரை இருக்கிறது. எனவே இந்த விமர்சனங்கள் எல்லாம் ஒரு நேரத்திலே வெளிவர இருக்கும் உண்மைத்தன்மையாக. எனவே அவற்றை அதுவரை நாங்கள் எங்களுடைய செய்திகளில் இவற்றை நாங்கள் அலசி ஆராய்ந்து பேசிக்கொள்வோம். உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியில் குறிப்பிடப்பட்டிருப்பது நாம் ஏற்கனவே பார்த்த விடயம் ஜெனீவா தொடர்பான விடயம். அதாவது வன்முறைகளை விசாரிக்கின்ற வகையிலே நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு கூடுதலான அதிகாரங்கள் ஜெனீவா ஜெனீவாவிலே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அறிவித்திருக்கக்கூடிய விடயமே தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் தொடர்பாகவும் இலங்கையில் இடம்பெற்ற வன்முறைகள் தொடர்பிலே விசாரிக்கின்ற வகையிலே உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு கூடுதலான அதிகாரங்கள் வழங்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே வற்றாப்பளையில் சிறுவன் ஒருவன் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய துயர செய்தி பார்க்கப்படுகிறது. முல்லைத்தீவு வற்றாப்பளை பகுதியிலே பதினாறு வயது சிறுவன் ஒருவன் நீர்நிலையிலிருந்து இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மைய நாட்களிலே இந்த சடலமாக மீட்கப்படுகின்ற தலைப்பு அதிகமாக நாங்கள் பார்க்க முடிகிறது. கடைகளுக்குள் இருந்து சடலமாக மீட்கப்படுவது, வாய்க்கால்களுக்குள் இருந்து சடலமாக மீட்கப்படுவது என இந்த விடயம் தொடர்வதை அவதானிக்க முடிகிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து வற்றாப்பளையில் உள்ள உறவினருடைய வீட்டுக்கு வருகை தந்த குறித்த சிறுவன் நேற்று முன்தினம் காணாமல் போயிருந்த நிலையில் உறவினர்களால் தேடப்பட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் நீர் நீர்நிலை ஒன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த துயர செய்தியை நாம் பார்க்க வேண்டியதாகத்தான் இருக்கிறது. காரணம், பத்திரிகையில் வந்திருக்கிறது, நாட்டு நடப்பு மக்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். வடக்கு மாகாணத்திலே மழை தொடரும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வெப்பம் உச்சம் பெறும் என அறிவிக்கப்பட்ட நாள் முதல், அதாவது நாங்கள் பத்திரிகையிலே பார்த்திருந்தோம், வெப்பம் உச்சம் பெறும் என்று, அன்றைய தினம் முதல் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழையானது தொடரும் என சொல்லப்பட்டிருக்கிறது. மான் அணி தனி வழி என்பது ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இந்திய மீனவர்களுடைய அத்துமீறிய மீன்பிடிக்கு எதிராக இன்று போர் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்படுகின்ற மீனவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும், படகுகள் விடுவிக்கப்பட வேண்டும் என இந்தியாவிலே போராட்டங்கள் முன்வைக்கப்படுகிறது. இவ்வாறு இந்த படகுகளை இங்கே இழந்து செல்லக்கூடிய மீனவர்கள் தங்களுடைய வலைகளை சேதமாக்குகிறார்கள், அத்துமீறிய மீன்பிடியால் எங்களுடைய வளம் நாசமாக்கப்படுகிறது என்று இப்பொழுது வடக்கு மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகின்ற விடயங்களை அவதானிக்க முடிகிறது. ஜனாதிபதியுடைய பாதுகாப்பு குறித்து நேற்றைய பத்திரிகைகளிலே பேசப்பட்ட விடயம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நேற்றைய தினம் பேசப்பட்டிருந்தது. இப்பொழுது இருக்கக்கூடிய நாட்டின் சூழ்நிலையிலே ஜனாதிபதி இவ்வாறு பொது இடங்களுக்கு செல்வது அவ்வளவு பாதுகாப்பாக இருக்காது என சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் ஜனாதிபதியின் பாதுகாப்பிலே எந்த குறைபாடும் இல்லை என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது.
பட்ஜெட்டை ஆதரித்த செல்வம் எம்பியின் முடிவு கூட்டணியின் முடிவு அல்ல, நழுவுகிறது சங்கு கூட்டணி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே சங்கு சின்னத்தில் இபிடிபியும் இணையலாம் சுரேஷ் அழைப்பு என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்துக்குள் புலிகளின் காலத்தில் கூட துப்பாக்கிச்சூடு இல்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. புலிகள் இருந்த காலத்தில் கூட நீதிமன்றத்துக்குள் வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்படவில்லை. தற்போது அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றமை பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்கின்ற விடயமாக அங்கே அந்த செய்தி நகர்வதை அவதானிக்க முடிகிறது. வடக்கின் பெரும் போர், பொன்னணிகளின் போர், மாபெரும் கிரிக்கெட் போட்டிகள் மழையால் பிற்போடப்பட்டன என்கின்ற செய்தி இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. இந்த முறை அமைதியான முறையிலே வடுக்குநாரி மலையிலே சிவராத்திரி வழிபாடு இடம்பெற்றிருக்கிறது. நெடுங்கணி வடுக்குமா வடுக்குநாரி மலையிலே இந்த முறை சிவராத்திரி தின விசேட வழிபாடுகள் எந்தவித பதற்றமும் இல்லாமல் மிகவும் அமைதியாக இடம்பெற்றிருக்கின்றன. மலை உச்சியில் அமைந்துள்ள ஆதி லிங்கேஸ்வரருக்கு நேற்று பிற்பகல் விசேட அபிஷேக பூஜைகள் இடம்பெற்றிருந்தன. எனவே இந்த விடயங்கள், அதாவது சிவராத்திரி தினம் வருகிறது என்றாலே இந்த வெடுக்குநாரி மலை விடயம் அங்கே முன்னிலை பெறும். சிவராத்திரியினுடைய மகத் மகத்துவங்கள் தாண்டி எங்களுடைய செய்திகள் அனைத்தும் வெடுக்குநாரி மலையிலே இருக்கக்கூடிய விடயங்கள், அங்கே இடம்பெறக்கூடிய தடைகள் தொடர்பாகவே இருக்கும். ஒரு தடவை புக்கை பானைகளோடு சென்று அங்கே படைக்க முற்பட்ட போது கூட அங்கே தடுக்கப்பட்ட விடயங்கள், அங்கே ஒரு குழப்ப நிலைமை தோன்றி முருகல் நிலைமையாக இருந்த விடயங்கள் எல்லாம் அவதானிக்கப்பட்டது. இந்த தடவை இது அமைதியாக நடைபெற்றிருக்கிறது. எனவே இதை வைத்து பலர் அரசியல் செய்யவும் இனமுறுகலை ஏற்படுத்தவும் முயற்சித்திருந்தார்கள். எனவே இதுவும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட விடயமாக இருக்கிறது. அதே போல தைட்டிக்கும் ஒரு நீதி கிடைக்குமானால் மகிழ்ச்சி என்கின்ற ரீதியிலே செய்திகள் பார்க்க முடிந்திருந்தது. யாழ் போதனா மருத்துவமனையிலே நிர்வாகத்துக்கு எதிராக இன்று முதல் போராட்டம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் நிர்வாகத்துக்கு எதிராக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் இன்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்க இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார், அதனை பார்க்கலாம். தமிழருக்கு அதிகாரம் தாருங்கோண்டா, இவை ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கொடுக்கணுமாம் என முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இது உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே பழிவாங்கலை கைவிட்டு குற்றவாளிகளை கண்டறிக நாமல் தெரிவிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மீண்டும் மீண்டும் நாமல் ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்து செல்லப்படுகிறார். காரணம், நிதி கையாடப்பட்டிருக்கக்கூடிய விடயம் பல அது ஆதாரங்களுடன் அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டிருப்பதாக அரசு தரப்பு சொல்லப்படக்கூடிய நேரத்திலே இப்பொழுது நாமல் ராஜபக்ஷ தன் பக்கம் குற்றம் இல்லை என தெரிவித்திருக்கிறார். போலீசாருக்கு டிமிக்கி விடும் சொவந்தியை கண்டுபிடிக்க ஒரு மில்லியன் சன்மானம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசு சார்பற்ற நிறுவனங்களை கட்டுப்படுத்துவதை நிறுத்துக இலங்கையிடம் கோருகிறது ஐநா என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பாதாள உலக குழுக்களே மோதல், எம்பிக்கள் நடுங்குவது ஏன், லக்ஷ்மண் நிபுணர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த குழப்ப நிலைமை, சூட்டு சம்பவங்கள், இந்த சம்பவங்களால் அரசியல்வாதிகள் பெரும் மனக்குழப்பம் அடைந்திருப்பதாக விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பாதாள உலக குழுக்களின் பிரச்சனைகள். ஏன் அரசியல்வாதிகள் பயப்பட வேண்டும், அவர்களும் இந்த பாதாள உலக குழுவில் இருக்கிறார்களா என்கின்ற தோரணையிலே அந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. பாதாள குழுக்களின் பின்னணியில் அரசியல்வாதிகள் விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பம் என்கின்ற ரீதியிலே ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது தலைப்பிடப்பட்டிருக்கிறது விசாரணை வேட்டையில் அரசு என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவை தொடர்பான கிட்டத்தட்ட ஒற்றுமையான செய்திகளாக அந்த செய்திகள் அமைய பெற்றிருக்கின்றன. பருத்தித்துறை கடற்பரப்பிலே கடற்படை சூட்டு பயிற்சி மீனவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பருத்தித்துறை கடற்பரப்பிலே கடற்படையினுடைய துப்பாக்கிச் சூட்டு பயிற்சி எதிர்வரும் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி தொடக்கம் பிற்பகல் நான்கு மணி வரை நடைபெற இருப்பதாகவும், எனவே அந்த பிரதேசத்தில் கடல் தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள் அவதானமாக இருக்குமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது உள்ளக பொறிமுறை மூலம் தீர்வு, மக்களின் நம்பிக்கையை பெற நல்லிணக்க ஆணைக்குழு உருவாக்கம் என்கின்ற செய்தி இன்று வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேசிய ஒற்றுமையே எமது இலக்கு, ஐநா பேரவையிலே அமைச்சர் விஜித ஹேரத் உறுதியளித்திருக்கிறார். சகல தரப்பினரதும் நம்பிக்கையை வென்றெடுக்கக்கூடிய வகையில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பான கலந்துரையாடல்கள் சம்பந்தப்பட்ட சகல தரப்பினரையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். முன்பக்க செய்திகளில் பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் பெயர்கள் பகிரங்கப்படுத்தப்படும் என அமைச்சர் நளிந்த அறிவித்திருக்கிறார். பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புகளை பெரிய அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்கள் விரைவில் பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையிலே பகிரங்கப்படுத்தப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நாம் அனைவரும் தேர்ந்தெடுத்த அரசாக இந்த அரசு இருக்கிறது. எனவே கண்மூடித்தனமாக ஆதரவு வழங்கிவிட முடியாது. அண்மையிலே பார் திட்டங்கள் அல்லது பார்கள் வழங்கப்பட்ட விடயங்கள் அவற்றில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளுடைய பெயர்கள் வெளியிடப்படும் என அரசு ஆட்சிக்கு வந்த காலம் முதல் சொல்லி வந்திருக்கிறது. அதாவது முதலாவது ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடைபெற்றிருந்தது. அதிலே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட நாள் முதல் இந்த விடயம் பேசப்பட்டு பாராளுமன்றத்திலே அதிக ஆசனங்கள் வழங்கப்பட்டன. ஆனால் இன்று வரை அந்த விடயம் நிலுவையில் இருக்க இப்பொழுது பாதாள உலக கும்பலோடு இருக்கின்ற அல்லது தொடர்பில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுடைய பெயர்கள் பகிரங்கப்படுத்தப்படும் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வெறும் வாய்ப்பேச்சாக இருக்குமா அல்லது இந்த விடயம் பகிரங்கப்படுத்தப்படுமா என்கின்ற விடயங்களை நாங்கள் வர இருக்கின்ற நாட்களிலே பத்திரிகை செய்திகளிலே விரிவாக பார்ப்போம். இரட்டை நிலைப்பாட்டிலே மனித உரிமைகள் ஆணையகம் சாடுகிறார் ரணில் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வடக்கின் பெரும் துடுப்பாட்ட சமர்கள் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் மழை என சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிநாடுகளுக்கான உதவியை நிறுத்தியது அமெரிக்கா. இலங்கையின் முக்கிய திட்டங்கள் இதனால் பாதிக்கப்படுவதாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே ராமேஸ்வரம் தலைமன்னார் கப்பல் சேவை ஜூலை ஆரம்பம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கப்பல் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்ட அன்றே நாங்கள் சொல்லியிருந்தோம், மீண்டும் மீண்டும் இந்த கப்பல் சேவை ஆரம்பிக்கப்படுவதும் நிறுத்தப்படுவதுமாக தொடர்கிறது. எனவே இதற்கு ஒரு முடிவு வேண்டும். இந்த நிலையிலே இந்தியா இலங்கையிடையே பாதை, அதாவது தரைவழி பாதையை உருவாக்குவது தொடர்பாக பேசப்படுகிறது. கட்டடத்தில் இருந்து தவறி விழுந்தவர் உயிரிழப்பு, கொக்குவிலே இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. நாமல் எம்பியிடம் சிஐடியினர் விசாரணை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏர்பஸ் கொள்வனவு தொடர்பாக இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மைய நாட்களிலே இன்னுமொரு விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருந்தது, அதனை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அதாவது ரக்பியை ஊக்குவிப்பதற்காக கொடுக்கப்பட்ட நிதி பிழையான விதத்திலே கையாளப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே கடற்படை பாதுகாப்பு தொடர்பிலே கடற்படை உயர் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அண்மைய நாட்களிலே ஜனாதிபதி இராணுவத்தினருடன், விமானப்படையினருடன், கடற்படையினருடன் என்ன அனைவரோடும் சந்திப்புகளை மேற்கொள்கிறார், போலீசார் உட்பட. எனவே போலீசார் இராணுவத்தினரே இப்பொழுது இருக்கக்கூடிய ஆயுத ஆயுத கலாச்சாரத்துக்கு காரணமாக இருக்கிறார்கள் என்கின்ற விமர்சனங்கள் இருக்கிறது. ஜனாதிபதியே அந்த விமர்சனத்தை வைத்திருந்தார். இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்களே இந்த குற்றங்களை செய்கிறார்கள் எனவும் அண்மையிலே தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே இப்பொழுது சந்திப்புகள் பலமாக இடம்பெறுவதை அவதானிக்க முடிகிறது. காற்றில் பறந்துவிட்டனவா தேசிய மக்கள் சக்தியின் வாக்குறுதிகள், எம் ஏ சுமந்திரன் கேள்வி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது எமது கட்சிக்குள்ளே மிக பெரும் குழப்பம் இருக்கிறது. இந்த நிலையிலே அரசை விமர்சிக்கின்ற அளவுக்கு இவ்வாறான பேச்சுக்களை நாங்கள் செய்திகளில் அவதானிக்க முடிகிறது. அங்கே சிறிய அலகுகள், மிக பெரும் அலகு சிறிய அலகாக்கப்பட்ட அந்த அலகிலும் இப்பொழுது பெரும் பிரச்சனைகளை அவதானிக்க முடிகிறது. அத்துமீறிய இந்திய மீனவர்களுடைய நடவடிக்கைகள் தொடர்பாக சுதந்திரமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என கடற்தொழில் அமைச்சர் கோரிக்கை வைத்திருக்கக்கூடிய விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே உள்ளூராட்சி தேர்தல் சங்கு சின்னத்தில் இணைவது பற்றிய ஆராய்வு என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அண்மைய நாட்களிலே தமிழ் அரசியலிலே பேசப்பட்டவர்கள் அந்த கூட்டணியிலே இருப்பதை அவதானிக்க முடிகிறது. புகைப்படங்களிலே பார்க்கக்கூடியவர்கள் அவ்வாறு இருக்கிறார்கள். இந்த நிலையிலே தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தி தரப்பட்டிருப்பது உண்மை நல்லிணக்க ஆணைக்குழு ஊடாக அரசு குற்றவியல் விசாரணையை மூடி மறைக்க பிரயத்தனம், வெளிவிவகார அமைச்சரின் உரைக்கு கஜேந்திரகுமார் பதில் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உள்ளூராட்சி தேர்தல் சங்கு சின்னம் இவற்றை பார்த்து கொண்டே நாங்கள் அவருடைய மேலும் இந்த கருத்துக்கு நகர்ந்து விடலாம். அதாவது நேற்றைய தினம் பத்திரிகைகளிலே அவர் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய செய்தி, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களே அரசியல் விபச்சாரி என அழைத்திருந்தார்.
இப்பொழுது இன்றைய பத்திரிகையில் சொல்லப்பட்டிருக்கிறது இபிடிபியையும் இணைத்துக் கொள்ளலாம் என்கின்ற விடயத்தை சுரேஷ் பிரேமச்சந்திரன் பதிவு செய்திருக்கிறார். இப்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த விடயத்தை பகிரங்கப்படுத்தி இருக்கிறார். உண்மைக்கும் நல்லிணக்கத்துக்குமான ஆணைக்குழுவை அமைப்பதனூடாக சர்வதேச குற்றவியல் விசாரணையை மூடி மறைப்பதற்கு அரசாங்கம் பிரயத்தனம் எடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தாக அந்த கருத்து தலைப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது தலைப்பு செய்தியாக நீர்நிலை ஒன்றிலிருந்து சிறுவனுடைய சடலம் மீட்கப்பட்ட துயர செய்தி நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். கட்டை கட்டிடத்திலிருந்து தவறி விழுந்தவர் மரணம் என்கின்ற விடயம் சொல்லப்படும். அதாவது ஒரு சிறிய உயரம், அதாவது கடை கட்டிடமாகவே அது இருக்கிறது. எனவே அந்த கட்டிடத்திலிருந்து விழுந்தவர் மரணமாகி இருக்கக்கூடிய துயர செய்தியை பார்க்க முடிகிறது. தனபாலசிங்கம் நிதுர்ஷன், அவருக்கு வயது நாற்பத்தி ரெண்டு என்பவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். உள்ளூராட்சி தேர்தல் வேட்புமனு தாக்கலுக்கான தேதியை தீர்மானிப்பதற்காக ஆணைக்குழு இன்று கூறுகிறது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களை மோதி தள்ளிய கார் போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணம் கோப்பாய் சந்தியிலே கடந்த இருபத்தி ஓராம் தேதி வீதியால் பயணித்தவர்களை மோதி தள்ளிவிட்டு தப்பியோடி மறைந்து வைக்கப்பட்டிருந்த நிலையிலே நேற்று இந்த வாகனம் கண்டுபிடிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே பார்க்கக்கூடிய விடயங்கள், அதாவது தலைமன்னார் ராமேஸ்வரம் இடையே பயணிகள் கப்பல் சேவை ஜூலை மாதத்தில் ஆரம்பம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் நாகப்பட்டினம் பயணிகள் கப்பல் சேவை மூன்று நாட்கள் இடம்பெறாது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டு கப்பல் சேவைகளாக அவை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒன்று யாழ்ப்பாணம் நாகப்பட்டினம், எனும் ஒன்று தலைமன்னார் ராமேஸ்வரம். இந்த இரண்டு கப்பல் சேவைகளிலே ராமேஸ்வரம் இடையிலான போக்குவரத்தானது ஜூலை மாதம் ஆரம்பிக்கப்படும் எனவும், நாகப்பட்டினத்துக்கு இடையிலான இந்த கப்பல் சேவை மூன்று நாட்கள் இடம்பெறாது என்கின்ற விடயமும் இன்று பத்திரிகைகளிலே குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தை கண்டித்து தொழிற்சங்க நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பம் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியா பயணமாகிறார் ranilwickramasinge, மோடியுடன் விசேட கலந்துரையாடல் என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மோடி அண்மைய நாட்களிலே இலங்கை வர இருக்கிறார். இந்த நிலையிலே இவர் இந்தியா சென்று ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பேச்சுக்களிலே கலந்து கொள்ள உள்ளார். தேர்தல் கால வாக்குறுதிகள் குறித்து தேர்தலின் பின்னர் பொதுமக்கள் கேள்வி எழுப்ப உரித்துண்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வட்டுக்கோட்டையிலே நேற்று வாள்களுடன் மூவர் கைதாகியிருக்கிறார்கள். வெளிநாட்டு பரிசு பொதிக்கு ஆசைப்பட்டவர் இருபத்தொன்பது லட்சம் ரூபாவை இழந்த பின் போலீசிடம் முறைப்பாடு என்கிற விடயம் சொல்லப்படுகிறது. இலங்கை செய்திகளை பார்ப்பது குறைவு. இந்திய செய்திகள் அல்லது இந்திய அதாவது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்ப்பது அதிகம். இந்த நிலையிலே பத்திரிகைகள் பார்ப்பது குறைவு, பத்திரிகைகள் வரக்கூடிய செய்திகளை அறிவது குறைவு. நாங்கள் தொடர்ச்சியாக மாதத்தில் இரண்டு தடவையாவது குறைந்தது இந்த செய்தியை பார்க்கிறோம். வெளிநாட்டில் இருந்து பரிசு பொதி வந்ததாக சொல்லப்பட்டு இருபத்தொரு இப்படி இவ்வாறு லட்சக்கணக்கிலே பணம் ஏமாற்றப்படுகின்ற விடயம். அதே போல பிரமிட் திட்டங்களூடாக மக்கள் ஏமாற்றப்படுகின்ற விடயம் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கின்ற விடயம். ஆனால் மக்கள் தொடர்ந்து ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்களை தாக்கி வனவள திணைக்களத்தினர் அடாவடி, வீடுகளையும் தீக்கிரையாக்கியதாக மக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அந்த செய்திகளும் இன்றைய தினம் விரிவாக பார்க்க முடியும்.
ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளை நாங்கள் பார்த்து விடலாம். தலைப்பு செய்தி நாங்கள் பார்த்த செய்தி, உள்ளக பொறிமுறையை நாம் வலுப்படுத்துவோம், ஜெனீவாவிலே அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஏனைய செய்திகளிலே நாமல் ராஜபக்ஷ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட விடயம், இந்திய மீனவர்களுக்கு எதிராக இன்றைய தினம் யாழில் நடைபெறுகின்ற போராட்டம் தொடர்பான விடயம், தென்னிலங்கை துப்பாக்கிச்சூடு தொடர்பான விடயங்கள் இன்றைய தினமும் விரிவாக ஈழநாடு பத்திரிகையும் தந்திருக்கிறது. ஒன்பது கட்சிகள் இணைவு, கூட்டணிக்குள் குழப்பம், ஐங்கரநேசனின் கட்சி முடிவில்லை, தமிழ் மக்கள் கூட்டணி இழிப இழுபறி நிலை என சொல்லப்பட்டிருக்கிறது. பன்னிரெண்டாயிரம் பேர் படையிலிருந்து தப்பியோடி இருக்கிறார்கள். இவர்கள் இனிவரும் நாட்களிலே உன்னிப்பாக அவதானிக்கப்பட இருக்கிறார்கள். அவை குறித்தும் செய்திகளில் தரப்பட்டிருக்கிறது. யாழ் போதனா மருத்துவமனையுடைய மருத்துவர்கள் இன்று பணி புறக்கணிப்பு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. எனவே இவ்வாறான செய்திகளை இன்றைய தினம் பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. நாளாந்தம் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் செய்திகளோடு சந்திப்போம். நன்றி.